ஹாய், எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, பார்ட் 2ஓட தொடர்ச்சி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, எனக்கு சொல்ல வார்த்தையே வரல. ஏன்னா நேற்று ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதை நான் தனியாக இன்னொரு வீடியோவை போடுறேன். அதுக்கப்புறம் சண்டை போட்டு விட்டு விட்டு அடிச்சு வெளியே அமிச்சு அப்பாலாம் வந்து சண்டை போட்டு மறுபடியும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. மறுபடியும் நான் என்ன பண்ணேன், பயந்துக்கிட்டு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மலையை ஒட்டி தான் வீடு, அங்கே தான் போயிட்டு பேசுவேன். பேசிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நாலு மேலே அவங்களும் அமைதியாயிட்டாங்க, நானும் அமைதியாயிட்டேன். இப்படியே போச்சு. அதுக்கப்புறம் வந்து நடுவில் இன்னும் நிறைய சண்டைங்க ஆச்சு. அப்புறம் நான் இன்னொரு சண்டையில் வந்து பொங்கலுக்கு உடனே ஒரு சண்டை. பொங்கலில் வந்து எங்கள் மாமனார் வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நான் ரொம்ப கருப்பாக இருக்கிறேன் அப்படின்றதுனால வந்து அவர் சொல்கிறாரு, நீ நான் கண்டி என் பிள்ளைக்கு உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வரல அப்படின்னா உன்னை வந்து அசிங்கமான வார்த்தையில பேசினார். ஒரு ஜாதியை குறிப்பிட்டு பேசினார். அந்த ஜாதி பையனை உன்னை இட்டுன்னு போய் கல்யாணம் பண்ணியிருக்கணும், ஏதோ போனா போட்டோம் நான் உன்னை கல்யாணம் பண்ணின்னு வந்தேன் என் பிள்ளைக்கு அப்படின்ற மாதிரி பேசினாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு வார்த்தையும் விட்டாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, வேற யாருன்னா அதான் நான் கண்டி உன்னை கல்யாணம் பண்ணின்னு வரலாம், உன்னை இவன் தான் இட்டுன்னு போயிருப்பான், அவன் தான் இட்டுன்னு போயிருப்பான், இந்த ஜாதி பையன் இட்டுன்னு போயிருப்பான், அந்த ஜாதி பையன் இட்டுன்னு போயிருப்பான்னு சொல்லிட்டு ஜாதியை மென்ஷன் பண்ணி பேசினாங்க. அப்போ எனக்கு கோவம் வந்துச்சு. அப்ப நான் என்ன சொன்னேன், உன் பொண்ணை கூட தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குற, உன் பொண்ணு பின்னாடி எத்தனை பேர் சுத்துறாங்க நீ நான் பாத்துக்கிட்டா இருக்கிற, இல்ல உன் பொண்ணு எத்தனை பேர் பின்னாடி சுத்து நீ நான் பாத்துட்டா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே மச்சின எல்லாருமே வந்து அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்பவும் அடிதான், பேச்சு எனக்கு அடிதாங்க விழும். மொரத்துல தொடப்பக்கட்டையில அந்த விசிறி செய்வாங்கன்னு சொன்னாங்க. எங்க ஊர்ல வந்து விசிறி செய்வாங்க, ஃபேமஸ். அந்த விசிறி மட்டை செய்யறதுக்கு வந்து கசங்கு, ஈச்ச மரத்துல இருந்து கசங்கு சீவிட்டு வருவாங்க. அதுல இதுலதான் அடிப்பாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு இதே மாதிரி சண்டையாச்சு. கொஞ்ச நாள் இதே மாதிரி போயின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி கம்முன்னு இருந்தேன். ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் நான் மறைச்சி மறைச்சி தான் சாப்பிடணும். எங்க வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்து கொடுத்தா கூட நான் மறைச்சி தான் சாப்பிடணும். அதை வெளியே சாப்பிட்டா அதுக்கும் வந்து கேள்வி கேட்பாங்க. எப்படி எத்தனை நாள் தாங்க நான் மறைச்சு மறைச்சு நான் இது பண்ண முடியும்? என் புருஷன் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு, என் புருஷன் எனக்கு ஆசைப்பட்டதை வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு, நான் சாப்பிட்றேன் அப்படின்போது நான் எதுக்காக நான் பயந்து வாழணும் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே போச்சு. போனதுக்கப்புறம் எப்படி சொல்றது, வேலைக்கு போக ஆரம்பித்தேன். சென்னை ஸ்ரீபெரும்புதூருக்கு வந்து வேலைக்கு போக ஆரம்பித்தேன், மொபைல் கம்பெனி. அப்போ வந்து ஃபாக்ஸ்கான்றது எத்தனை பேருக்கு தெரியுன்றது தெரியாது. ஃபாக்ஸ்கானில் ஒரு 2 வருஷம் நான் ஒர்க் பண்ணேன். சீட்டு போட்டேன். 1,20,000 ரூபா சீட்டு போட்டு பொம்பளை நான் ராத்திரி பகலும் கண்ணை மூச்சு நான் வேலை செஞ்சுட்டு வந்தேன்னா வீட்டில் இவர் ஆம்பளை குடிச்சிட்டு வந்து படுத்துன்னு இருப்பார். அந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கும்.
வேலைக்கும் போக மாட்டாரு. நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் இவர் வேலைக்கு போகிறது அந்த அளவுக்கு நிறுத்திட்டாங்க. அப்படி இருக்கும்போது சரி நம்ம வந்து நம்ம தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேலைக்கு போயின்னு இருந்தேன். அந்த டைம்ல அப்பா வந்து வீடு கட்டின்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த டைம்ல வந்து அப்பா வந்து காசு கேட்டுக்கிறாங்க. வீடு கட்டுறதுக்கு காசு கொஞ்சம் கம்மியா இருக்குது, எங்கன்னா காசு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது எங்க அத்தைக்கு வந்து எங்க அப்பா சொந்த தம்பி தானே, சரி தம்பிக்காரன் வந்து கேட்குறான் இல்லைன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, நான் போட்டிருந்தேன் 1,20,000 ரூபா சீட்டு, அந்த சீட்டை எடுத்து அப்படியே கொடுத்துட்டாங்க. அதாவது 1,20,000 ரூபா சீட்டை 70,000 ரூபா தள்ளு போயிட்டு 50,000 ரூபா எடுத்து கொடுத்துட்டாங்க. இந்த விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது. நான் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரேன், ஷிஃப்ட் முடிஞ்சு வீட்டுக்கு வரேன். வீட்டுக்கு வந்த பிறகு எங்கள் அப்பாவும் எங்கள் சித்தியும் வந்திருக்கிறாங்க. என்ன அப்பா ஏதுப்பான்னு கேட்டால், ஒன்றும் இல்லைம்மா சும்மா தான் வந்தேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்போ என்கிட்ட இந்த விஷயத்த சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரரும் எங்கள் அத்தையும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி சீட் எடுத்து கொடுத்துட்டேன் நான் அப்பாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், காசு விஷயத்தெல்லாம் கரெக்டாக இருக்கணும். உன் வீட்டில் நான் சாப்பிடலாம், என் வீட்டில் நீ சாப்பிடலாம். எங்கள் அப்பாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு காசு கொடுத்தீங்க? அவருக்கு கேட்டால் திருப்பி கொடுக்குற ஆள் கிடையாது, ஏன் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இருக்கட்டும். அதுக்கு எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொன்னார்னா, ஒரே வார்த்தை, புள்ள இல்லை, எங்கள் அப்பாவுக்கு வந்து பையன் கிடையாது, ஆண் வாரிசு கிடையாது. உங்கள் அப்பா வந்து என்னை புள்ள மாதிரி எடுத்து வளர்த்தாங்க, நான் எது கேட்டாலும் அந்த டைம்ல வாங்கி கொடுத்துருக்காரு. first time வந்து உங்க அப்பா வந்து என்கிட்ட கேட்கும்போது என்னால் இல்லைன்னு சொல்ல முடியல, அதனால எடுத்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, நாங்களும் கம்முன்னு இருந்துட்டோம். இது இப்படியே போச்சு. அதுக்கப்புறம் பாப்பா இப்போ ஹர்னிதா இருக்கிறாள், அவ வந்து 6 மாசமா இல்லை, வீடு கட்டிட்டாங்க. வீடு கட்டி முடிச்ச பிறகு வீடு கட்டி ஒரு 6 மாசம் தான் இருந்திருப்பாங்க. உடனே வந்து எங்க சித்திக்கு ரெண்டாவது பொண்ணு, அதாவது அப்பாவுக்கு செகண்ட் ஒய்ஃப் இருக்காங்களா, அவங்க பொண்ணு சின்ன பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அந்த வீட்டுல. அது என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியல. அவங்க அம்மா பொண்ணுக்கு ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு சூசைட் பண்ணிட்டு இருக்கிறா. அந்த டைம்ல நான் வேலைக்கு போயிட்டு வரேன். வரும்போது எனக்கு ஃபோன் பண்றாங்க வீட்டுல பாட்டி ஃபோன் பண்ணி ஒரே அழ, எல்லாருமே ஒரே கும்பலா இருக்கிறாங்க, எல்லாம் வீட்டாண்ட போயிட்டு இருக்கிறாங்க. எங்க தங்கச்சி இறந்து போன உடனே நானும் இங்க இருக்கிறேன், திருத்தணியில இருக்கிறேன், எனக்கு தெரியாது. அப்புறம் கம்பெனி முடிஞ்சு வெளியில வந்த பிறகு ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் பண்ணி ஒரே அழுகுறாங்க, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்டா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீ கிளம்பி வா, முதல்ல ஆற்காடு கிளம்பி வா, ஆற்காடு கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன விஷயம் சொல்லுங்க சொல்லுங்கன்னா எதுவுமே சொல்ல. அப்புறம் எங்க தங்கச்சி வாங்கி அழுகுறா. எங்க தங்கச்சி வாங்கி, அக்கா நீ கிளம்பி வாக்கா, நீ சீக்கிரமா வாக்கா அப்படின்றா. எனக்கு என்ன ஆச்சுன்னா, அடிக்கடி அப்பாவுக்கும் அதாவது சித்திக்கும் அப்பாவுக்கும் தான் அடிக்கடி சண்டை வரும். இவங்களுக்கு தான் எதனா ஆகி போச்சா அப்படின்னு தான் யோசிச்சேனே தவிர்த்து என் தங்கச்சி இறந்துருப்பான் நான் சத்தியமா யோசிக்கவே இல்லை. ஏன்னா நான்னா அவளுக்கு அவ்வளோ உயிர், ரொம்ப பிடிக்கும். எங்க வீட்லயே வந்து அந்த பொண்ணு என் மேல அவ்வளோ ஆசையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி சொல்லிட்டு என்னதான் ஆச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்புறம் எங்கள் பாட்டி தான் சொன்னாங்க, இந்த மாதிரி கோமதி இறந்துட்டா, தூக்கு போட்டுன்னு செத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது என்னால் நம்பவே முடியல, என்னால் அழ கண்ட்ரோல் பண்ண முடியல. அதுக்கப்புறம் உடனே அந்த டைம்ல என்கிட்ட கையில காசும் கிடையாது, பஸ் ஃபேர் காசு கிடையாது. அந்த டைம்ல பஸ்லயே, கம்பெனி பஸ்லயே அழுதுட்டு ஓன்னு அழுகுறேன். அழுதுல பார்த்துட்டு எல்லாரும் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொன்ன பிறகு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுங்க அவங்க கூட வேலை செய்யறவங்கெல்லாம் காசு வசூல் பண்ணி பஸ் ஃபேருக்கு எனக்கு கொடுத்து அனுப்பிச்சாங்க. அந்த காசை எடுத்துக்கிட்டு நான் இங்கேருந்து மறுபடியும் போறேன். அதாவது பஸ் ஏறி போறேன். வீட்டுல இருந்து எல்லாரையும் கூட்டுக்கிட்டு போறேன். போன பிறகு அங்க போய் பார்த்தா இந்த அப்படியே கழுத்து சுத்தமா ஷால்ல தான், அந்த மாதிரி ஷால்ல தான் போட்டுன்னு இருக்குது தூக்கு. அது என்னாச்சு ஏதாச்சுன்னு எதுவுமே தெரியல. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அந்த இறந்ததுக்கு அப்புறம் அந்த வீட்டை வந்து கட்டின வீட்டை வந்து வித்துட்டாங்க. எவ்வளவுக்கு வித்தாங்கன்னா அதை கூட கடவுள் சத்தியமா எனக்கு தெரியாது. சொல்றாங்க 12 லட்சத்துக்கு வித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை பத்தி கூட எனக்கு எதுவுமே தெரியாது. அப்புறம் எனக்கும் அந்த டைம்ல குழந்தை இல்லாம இருந்ததுனால அந்த இறந்து போயிருந்துச்சுல பாப்பா, தங்கச்சி இறந்ததுனால அவளை தூக்கி மடியில வச்சு நான் அழுகுறேன். நீ பிறந்து என் வயிற்றுல பிறக்கணும் இருக்குது அண்ணான்னு தெரியலையே இது அப்படின்னு சொல்லிட்டு அழும்போது அந்த மாசம் அப்படியே வந்து ஹர்னிதா நின்னுட்டா எனக்கு. அந்த மாசம் அப்படியே கன்சீவ் ஆயிட்டேன். அதுக்கப்புறம் கரெக்டாக 6 மாசம் ஆச்சு பாப்பா வயிற்றுல நின்று நல்லபடியாக திரும்பி அடைக்கலம் பண்ணிட்டாங்க பாப்பாவை. அதுக்கப்புறம் கரெக்டாக 6 மாசம் ஆச்சு. 6 மாசம் கழிச்சு எனக்கு நகை சீட்டுங்க அந்த இவர் கடை வச்சிருந்தார். நடுவில் வந்து இவர் கடை வச்சார். எங்கள் அப்பா மாதிரி அப்ளையன்ஸ் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு நாசம் பண்ணி ஒரு வழி பண்ணிட்டாங்க சேராதவங்க கூட சேர்ந்து. அந்த டைம்ல நான் 5 லட்ச ரூபாய் வந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கொடுத்துருந்தேன். நான் ஊர்ல வட்டி கூட்டு வச்சிருந்தேன். அந்த காசெல்லாம் போட்டு எல்லாத்தையும் இது பண்ணி பத்தாத்துக்கு கல்யாணத்துக்கு வந்த நகைங்கெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் அடகு வச்சு 5 லட்சம் 6 லட்சம் செலவு பண்ணி ஒரு கடையை வச்சாரு. எங்க அப்பா அப்ளையன்ஸ் வச்சிருக்கிற மாதிரி நானும் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்காரர் வச்சாரு. அந்த கடை வச்சது தாங்க எங்களுக்கு சனீஸ்வரன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா லாஸ்ட்ல அந்த கடைக்கு வந்து ரொட்டேட் பண்ண தெரியல, ரொட்டேஷன் பண்ண தெரியல இவருக்கு. அவருக்கு அந்த அளவுக்கு படிப்பு இல்லை. நான் அப்பயே சொன்னேன், உனக்கு இதெல்லாம் செட் ஆகாது வேணாம் போது, இல்லை இல்லை உங்க அப்பா பார்த்துக்கன்னு சொல்லிட்டாரு, எனக்கு தெரியாதெல்லாம் அவர் சொல்லி தருவாரு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஊர்ல 2 லட்ச ரூபா சாமான் ஊர் மேல கொடுத்துட்டாங்க வசூலுக்கு, அதாவது டியூல கொடுத்துட்டாங்க, இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுக்கறதுக்காக கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா அந்த காசை வந்து விட்டுட்டாங்க. அந்த கேஜி கண்டியில கடை வச்சாங்க. வச்சதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா சேராதவங்க கூட சேர்ந்து இல்லாத பழக்கம்லாம் ஏற்படுத்திக்கிட்டு குடிக்கு அடிக்ட் ஆயிட்டு ஃபுல்லா குடிச்சு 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 அந்த கடையை லாஸ் ஆகிட்டாங்க. நகைக்கு நகையும் போச்சு. 5 லட்ச ரூபா ஊர் மேல வட்டி கூட்டு வச்சிருந்தேன், அதனாச்சும் இருந்துச்சு, அதுவும் இல்லை, அதுவும் போச்சு. இந்த மாதிரி எல்லாமே போச்சு. அந்த டைம்ல தான் வந்து நான் வந்து எங்க அப்பா கிட்ட போயிட்டு நான் கேட்டேன். நான் அதுக்கு நடுவுல தங்கச்சி இறந்துட்டா, தங்கச்சி இறந்ததுக்கு அப்புறம் நானும் கன்சீவ் ஆயிட்டேன். கன்சீவ் ஆனதுக்கு அப்புறம் 6 மாசம் ஆகுது. அந்த கடை வச்சதுக்கான இது வந்து நகைக்கா வட்டி அதுலாம் இதுவாகி போய் நகை மூழ்கிற நிலைமை ஆகி போச்சு. அந்த டைம்ல தான் வந்து நான் எங்க அப்பா கிட்ட போய் நான் கேட்குறேன். எங்க அப்பா வந்து வீட்டை வித்துட்டாங்க. அதாவது தங்கச்சி இறந்த கையோட 3வது மாசமே வீட்டை வித்துட்டாங்க. 12 லட்சத்துக்கு வித்துருக்குறாங்க. எனக்கு இந்த விஷயம் தெரியாது. அப்போ வந்து சரி, அப்போதான் நான் போறேன். போயிட்டு எங்க வீட்டுல சொல்லிட்டு போறேன், எங்க அப்பா என்ன வர சொல்லியிருக்கிறாங்க, எங்க தங்கச்சி மறு வீட்டுக்கு கூப்பிடு, அதாவது என் கூட பிறந்த தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, வீட்டை வித்து தான் கல்யாணம் பண்ணாங்க, கூப்பிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் போனேன். அப்ப நான் வீட்டுல சொல்லிட்டு போறேன், எனக்கு நகைங்களும் மூழ்கி போற நிலைமையில இருக்குது, நான் போறது போறேன். போயிட்டு அப்பா கிட்ட போயிட்டு நான் இந்த காசு, நான் கொடுத்த காசை கேட்குறேன். கொடுத்தாங்கன்னா அவங்க நமக்கு கொடுக்க வேண்டிய காசு தான் நான் போய் கேட்க போறேன். அந்த காசை கொடுத்தாங்கன்னா என் வயிற்றுல இருக்கிறது பொண்ணோ புள்ளையோ தெரியல, நான் இருக்கிற நகையை நான் காப்பாத்தி வச்சுக்கிறேன்னா அது என் குழந்தைக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்க வீட்டுல சொல்லிட்டு நான் எங்க அப்பா வீட்டுக்கு வரேன். நான் கிளம்பி கிளம்பி வந்த பிறகு அந்த டைம்ல வந்து என்னாச்சுன்னா, எங்க அப்பா ரெடி ஆயிட்டு உக்காந்து இருக்கிறாரு. அதாவது வெளியில கிளம்புறதுக்கு வசூலுக்கு போறதுக்கு. அப்ப வந்து அப்பா வந்து ஃபைனான்ஸ் பண்றாருன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அப்பா வந்து சொந்தமா கடை வச்சு அப்ளையன்ஸ் வச்சிருக்காரு, பத்தாத்துக்கு ஃபைனான்ஸும் பண்ணுவார். அப்புறமா ரெடி ஆயிட்டு உக்காந்து இருக்கிறேன். காலையில 8 மணிக்கெல்லாம் கிளம்பி வந்துட்டேன். மணி 10 மணிக்கெல்லாம் ஊருக்கு வந்துட்டு ஆற்காடு வந்துட்டேன். வந்துட்ட பிறகு சரி எங்க அப்பா எங்கேயோ கிளம்பி உக்காந்துக்கிறேன். எங்க சித்தி வெளியே சேர் போட்டுன்னு உக்காந்துன்னு வேர்க்கடலை சாப்பிட்டுன்னு உக்காந்து டிவி பார்த்துன்னு இருக்குது. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு வந்த பிறகு எனக்கா பசி ஒண்ணுமே முடியல. ஏன்னா காலையில அப்பா வீட்டுக்கு போற ஆர்வத்துல வந்து சாப்பிடல செய்யல, அப்படியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு வந்தேன். வந்த பிறகு கேட்குறேன், அப்பா இந்த மாதிரிப்பா எனக்கு நகைங்கெல்லாம் மூழ்கி போற மாதிரி இருக்குது, எனக்கு வந்து நான் கொடுத்த காசை கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். நான் என்ன காசு தரணும்னு கேட்குறாரு. எப்படி இருக்கும்? கஷ்டப்பட்டு ராத்திரி பகலும் கண்ணு மூச்சு வேலை செஞ்சு சீட்டு போட்டு குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்தா அதை எனக்கு தெரியாம வீட்டுல ஆளுங்க எடுத்து கொடுத்துட்டாங்க. அந்த காசு இப்ப நான் கேட்க வரேன், உனக்கு நான் என்ன காசு கொடுக்கணும்னு கேக்குறாரு. எப்படி இருக்கும் அந்த டைம்ல யோசிச்சு பாருங்க. என்னப்பா விளையாடுறியாப்பா, எண்ணி சொல்லையா 50,000 ரூபா அத்தையும் மாமாவும் எடுத்து கொடுத்தாங்க, என்ன காசு கொடுக்கணும்னு கேக்குறியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, நான் உனக்கு என்ன செய்யாத போயிட்டேன் அப்படின்னு கேக்குறாரு. மனசாட்சியே இல்லை எனக்கு. அவரு கல்யாணம் பண்ணதுன்னு பாத்தீங்கன்னா இது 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 மாதிரி அந்த காலத்துல ஆயாங்கெல்லாம் போடுவாங்க பாருங்க, கால் பவுன்ல கம்மல், ரவுண்டு கம்மல், பூ கம்மல், அந்த மாதிரி கம்மல் ஒண்ணு போட்டுட்டு கால் கொலுசு ஒண்ணு போட்டுட்டு இந்த மூக்குத்தி ஒண்ணு போட்டாங்க. அவ்வளவுதான் எனக்கு கல்யாணத்துக்குன்னு எங்க அப்பா எனக்கு போட்டது. அவ்வளவுதான். கால் சவரன் கம்மல் போட்டு கல்யாணம் பண்ணாங்க. 3வது மாசம் தாலி பிரிச்சு கோக்கல, சீமந்தம் பண்ணல, புள்ள பெத்த பத்தியம் பார்க்கல, என்ன எதுவுமே செய்யல. எனக்கு நீ என்ன செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். கேட்டதுக்கு அதுக்கு எங்க சித்தியை கூப்பிட்டு கேக்குறாரு, சாவித்திரி இந்த பொண்ணுக்கு நம்ம எதுவும் செய்யல அப்படின்னு. பெத்த பொண்ணுக்கு என்ன செஞ்சேன் செய்யலங்கிறதே உனக்கு ஞாபகம் இல்லை, அப்படி இருக்கும்போது இதெல்லாமா நீ ஞாபகம் வச்சுக்க போற அப்படின்னு சொல்லிட்டு இல்ல. அப்புறம் எங்க சித்தி சொன்னாங்க, இல்ல சீமந்தம் பண்ணலான்றதுக்குள்ளதான் அவளுக்கு டெலிவரி ஆயிடுச்சு, அதனால வந்து பண்ண முடியல, அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு சரிப்பா வீட்டை வித்து அந்த இது விட்டுட்டேன், அந்த இது அவங்க சொல்லி விட்டுட்டாங்களா. அப்புறம் நான் கேக்குறேன், சரிப்பா காசு இல்லைன்னு சொல்றியாப்பா, இப்ப வீட்டை வித்தியப்பா, வீடு வித்தி அந்த காசு என்னப்பா பண்ண, 12 லட்சத்துக்கு வீட்டை வித்தான்னு சொல்றாங்களேப்பா, நீ என்னப்பா பண்ண அப்படின்னு கேட்டேன். அதுக்கு எங்க அப்பா சொல்றாரு, என் பொண்டாட்டிக்கே நான் கணக்கு சொல்லல, உனக்கு சொல்லணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது அப்படின்னாரு. அப்ப நான் என்ன கேட்டேன், அப்போ உனக்கு புள்ள கிடையாது, ஆண் வாரிசு கிடையாது, பொண்ணுங்க நாங்க தான், எங்களுக்கு தான் நீங்க பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு, உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதுக்கு நான் எங்க சித்தியை கூப்பிட்டு, நான் அம்மான்னு தான் கூப்பிடுவேன் எப்பவுமே, நான் சித்தின்னு சொன்னது கிடையாது. அப்போ நான் எங்க அம்மா எங்க சித்தியை கூப்பிட்டு சொல்லாமா, பாருமா என்ன சொல்றாரு பாருமா அப்படின்னதுக்கு எங்க அப்பா சொல்றாரு, என் பொண்டாட்டியை கூட நீ அம்மான்னு கூப்பிடாத, எப்படி என் பொண்டாட்டியை கூட நீ அம்மான்னு கூப்பிடாத அப்படின்னாரு. அதுக்கு எங்க சித்தி ஒரு வார்த்தை கூட, ஏன் அந்த பொண்ணு அந்த மாதிரி சொல்ற, அவங்களுக்காக தானே என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்த, அவங்க என்ன அம்மான்னு கூப்பிடாத யாரை கூப்பிடுவாங்க அப்படின்ற ஒரு வார்த்தை எங்க சித்தி வாயிலேருந்து வரல. அந்த டைம் நான் ஃபீல் பண்ணேன், என் அம்மா இருந்திருந்தா என்னை விட்டுருப்பாங்களா, என்னை இந்த மாதிரி கேட்க விட்டுருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு, சரிம்மா பாருமா என்ன சொல்றது பாருமா சொல்லிட்டு அவருக்கு இந்த வார்த்தை சொன்னாரா. அதுக்கப்புறம் சரிப்பா நான் கூப்பிடல, தப்பு தான் நான் கூப்பிட்டது, சரி என் காசை கொடுப்பா அப்படின்னா, நீ இப்படியெல்லாம் கேள்வி கேட்பேன்னு தெரிஞ்சிருந்தா நீ பிறந்த உடனே உன்னை நான் பிச்சை எடுக்க விட்டு இருப்பேன். மொத செருப்படி என் பொண்டாட்டி நீ அம்மான்னு கூப்பிடாதுன்னு சொன்னது. ரெண்டாவது செருப்படி நான் வந்து என் காசு, நான் கஷ்டப்பட்ட காசை நான் கொடுத்ததுக்கு அவர் எனக்கு திருப்பி சொல்ற பதிலு, நான் அவரை கேள்வி கேட்கறதுனால கேள்வி இந்த மாதிரிலாம் நான் கேள்வி கேட்கறேன்னு தெரிஞ்சிருந்தா என்னை பிறந்த உடனே பிச்சை எடுக்க விட்டு இருப்பாராம். ஆச்சுங்களா? இது ரெண்டாவது செருப்படி. அதுக்கப்புறம் ஏன் இப்பதான் தெரியுதாப்பா நான் கேள்வி கேட்பேன்னு சொல்லிட்டு, நீ எனக்கு செய்ய வந்து செஞ்சிருந்தா நான் ஏன்ப்பா உனக்கு கேள்வி கேட்க போறேன்? கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம், 12 வருஷம் ஆகுது. அந்த டைம்ல நான் அவர்கிட்ட சண்டை போடும்போது 12 வருஷம் ஆகுது, கல்யாணம் ஆகி 12 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் உங்க வீட்டுக்குள்ள வந்து நான் அரிசிக்குள்ள பருப்புக்குள்ள நான் வந்து நின்ன நாள் கிடையாது. அங்கிருந்து வந்தாலும் என் பஸ் பேர் வச்சுன்னு தான் போவேன், எங்கிருந்து போனாலும் என் பஸ் பேர் வச்சுன்னு தான் போவேன். அப்படி இருக்கும்போது நீ கொடுக்குற காசுக்காக நான் எதிர்பார்க்கல. இப்ப கூட நான் காசு கேட்கறது நான் கொடுத்த காசு தான் நான் கேட்டேனே தவிர்த்து நீ வீட்டை வித்த காசு நான் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கு என்ன சொல்றாரு, இவ்வளவு தூரம் நீ பேசிட்டல்ல, இதுக்கப்புறம் நீ எனக்கு பொண்ணும் கிடையாது, நான் உனக்கு அப்பனும் கிடையாது, நான் செத்தா நீ வரக்கூடாது, நீ செத்தா நான் வரக்கூடாது அப்படின்னாரு. ஏன்ப்பா அப்படி சொல்ற, நான் உன் பொண்ணு இல்லைன்னா வேற யார் உன் பொண்ணு, நாங்க வரதான் வரோம், நாங்க போதான் போவோம் அப்படின்றது. நீ எனக்கு பிறக்கவே இல்லை, அப்படி நீ எனக்கு பிறக்கவே இல்லை அப்படின்னு மூணாவதா ஒரு செருப்படி எனக்கு விழுந்துச்சு. கேவலம் 50,000 ரூபாய் காசுக்கு பிச்சை எடுக்க விடுவேன், நீ எனக்கு பிறக்கவே இல்லை, என் பொண்டாட்டி நீ அம்மானு கூப்பிடாத. இதெல்லாம் ஒரு தகப்பன் வாயிலிருந்து ஒரு பொண்ணை பார்த்து பேசுற பேச்சா?
அந்த வார்த்தை சொன்னதுக்கு அப்புறம் என்னால வந்து எதுவுமே பேச முடியல. எனக்கு அழுதான் வருது. அந்த இடத்துல எனக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆள் கிடையாது. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு பேசிட்டேன், இதெல்லாம் கேட்டுனேங்கிறேன். அப்புறம் என்ன சொல்றாரு, சாவித்திரி அந்த பொண்ணு ஊருக்கு கிளம்ப சொல்லு அப்படின்றாங்க. அதுக்கு எங்க அப்பா, எங்க சித்தி சொல்லுது, அந்த பொண்ணு எப்போ வந்தாலும் மகாலட்சுமி வந்த மாதிரி வீட்டுக்கு, என் வீட்டுக்கு மகாலட்சுமி வந்த மாதிரின்னு சொல்லுவ, அந்த பொண்ணு எப்போ வந்தாலும் 2 நாள் 3 நாள் இருக்க வச்சுதான் அனுப்புவ, இப்பயும் அந்த பொண்ணை உடனே அனுப்புற, இருந்து போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு எங்க அப்பா சொல்றாரு, இது இவ்வளவு தூரம் கேள்வி கேக்குது, இவ்வளவு தூரம் பேசுது, இது எதுக்கு நம்ம வீட்டுக்கு வேணாம். அதாவது நான் ராசியான பொண்ணு, எப்படி நான் ராசியான பொண்ணு, அவருக்கு வந்து நான் போகும்போதெல்லாம் வந்து நல்ல வருமானம் வரும், அதாவது கொடுத்து வச்ச காசு வராத இடத்துலனா காசு வரும், நான் போற அன்னைக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் நடக்கும். நான் ராசியான பொண்ணா இருந்தேன் காசு கேட்காத வரைக்கும். நான் என் வீட்டு காசை கேட்க போய் நான் ராசி இல்லாத பொண்ணு, வேணாம் வேணாம் அனுப்பு அந்த பொண்ணை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ எனக்கு அழ வந்துச்சு. நம்மனா அவ்வளோ வேண்டாதவங்களா போயிட்டோமா, இதுக்கப்புறம் இந்த வீட்டு வாசப்படி மறிக்க வேணாம், நான் செத்தா நீ வராத, நீ செத்தா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் சரி அந்த இடத்துல நம்மளுக்கு என்ன வேலை இருக்குது, அதுக்கப்புறம் நம்ம காசை கேட்க போகும்போது நம்ம காசை கேட்க போயே நம்மளுக்கு இந்த நிலைமை, இன்னும் நம்ம அவங்க வீட்டு காசு கேட்டா நம்ம நிலைமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நான் வெளியில வந்துட்டேன். வெளியில வந்த பிறகு சொல்லாம வரணுன்றது எனக்கு ஒரு நினைச்சிட்டே இருந்தேன். நம்ம அம்மாவா இருந்தா நம்மள இந்த மாதிரி கேள்வி கேட்க விட்டு இருக்க மாட்டாங்களே, இவங்களை இதுக்கப்புறம் நம்ம போகும்போது நம்ம எதுவும் சொல்லிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா என்ன பண்றது, பழக்க தோஷம், அம்மா போயிட்டு வரோம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி நான் வெளியில வந்துட்டேன். வெளியில வந்தா பின்னாடியே எங்க அப்பா வண்டி எடுத்துன்னு வந்தார். எங்க அப்பா அப்பதான் கொஞ்சம் பயம்தான். நான் என்னைக்குமே எங்க அப்பாவை நான் எதிர்த்து பேசின நாளே கிடையாது. அன்னைக்குதான் நான் பேசினதே. அது கூட எதனாலன்னா, அவரு எனக்கு நீ பிறக்கவே இல்லை, நான் நீ என் பொண்டாட்டி அம்மானு கூப்பிட்டாது இப்படிலாம் சொல்லும் போது என்னோட ஆதங்கத்துல நான் பேசிட்டேன். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு பின்னாடியே வண்டி எடுத்துன்னு வந்து வண்டியில ஏறு, எத்தனை போய் பஸ் ஸ்டாண்ட்ல வரலாம் அப்படின்னாரு. அப்ப நான் சொன்னேன், எனக்கு நீ அப்பாவே இல்லைன்னு சொல்லிட்ட, என்ன எனக்கு வந்த வழி எனக்கு போறதுக்கு தெரியும், நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா முகத்தை கூட நான் பார்க்கலங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டே இருக்குதான் பின்னாடியே வந்து ஒரு அதுக்கு ஏத்தியா இல்லையா அப்படின்னு பாருங்க. ஃபுல்லா பயந்துட்டேன். அப்பாலாம் வந்து ரொம்ப எப்படி சொல்றது, மிலிட்ரி மேன் மாதிரி இருப்பார் பாக்கறதுக்கு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு வண்டியில ஏறி உக்காந்துட்டேன். வண்டியில ஏறி உக்காந்ததுக்கு அப்புறம் எத்தனை போய் பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுட்டாரு. எனக்கு வந்து ஜாதி மல்லி பூனா ரொம்ப பிடிக்கும். பூவிலே விரும்பி வைக்கிறது ஃபர்ஸ்ட் ஜாதி மல்லி, அதுக்கப்புறம் தான் மல்லிப்பூ வைப்பேன். அதே மாதிரி ஸ்வீட்ல வந்து பால்கோவானா ரொம்ப எனக்கு பிடிக்கும். இதை சரின்னு சொல்லிட்டு என்னை எடுத்துன்னு பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விட்டுட்டு பாக்கெட்ல 500 ரூபா நோட்டா இருக்குது. கட்டையா எடுத்து ஒத்தியா ஒரே ஒரு 50 ரூபா நோட்டை கையில கொடுக்குறாரு, இந்த பஸ்காருக்கு வச்சுக்கோ அப்படின்னு. எனக்கு வேணாம், நான் கொடுத்த காசு எனக்கு இல்லைன்னு ஆகி போச்சு, நீ கொடுக்குற காசு எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கை நீட்டி வாங்கவே இல்லை. அப்புறம் என்னோட ஹேண்ட்பேக்கை பிடுங்கி அதில் வச்சுட்டு மறுபடியும் போனார். போயிட்டு பூ வாங்கிட்டு வந்தார். ஜாதி மல்லி பூவும் பால்கோவாவும் வாங்கிட்டு வந்து பேக்ல வச்சாங்க. எனக்கு எதுக்கு, தேவை கிடையாது, நீ யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்ட, நீ எனக்கு பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு இதெல்லாம் நீ எதுக்கு வாங்கி தர, எனக்கு வேணாம் அப்படின்னு கூட கேட்கவே இல்லை. அப்புறம் பேக்ல பிடிங்க வச்சார். அப்புறம் அவர் பாட்டுன்னு போயிட்டார், திரும்பி கூட பார்க்கல. அந்த டைம்ல என்னோட மனசு எந்த அளவுக்கு வலிச்சிருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் சார் நானும் பஸ்ல ஏறி உக்காந்துட்டேன். உக்காந்ததுக்கு அப்புறம் யோசனை, வீட்டுல மாமியார் வீட்டுல அவ்வளோ கௌரவமா சொல்லிட்டு வந்தேன், நான் போய் காசை வாங்கின்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நடுவில் இன்னொரு விஷயம் நடந்துச்சு. எங்க அப்பா என்ன பண்ணான்னு தெரியுமா, எங்க மாமியாருக்கு ஃபோன் பண்ணி, என் பொண்ணை நீ சண்டை போட்டு அமிச்சியா, நீ போய் காசை வாங்கினா சொன்னியா அப்படின்னு. நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், அப்பா அவங்களுக்குலாம் தெரியாதுப்பா, என்னோட கஷ்டத்துக்காக தான் நான் வந்து கேட்கறேன், என் நகை எங்கெல்லாம் மூழ்கி போற நிலைமை இருக்கு, நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஏன் நான் சொல்றது கேட்காம எங்க மாமியாருக்கு ஃபோன் பண்ணி இன்னும் அவங்க தான் சொல்லி விட்ட மாதிரி இது பண்ணிட்டாங்க. ஆனா சத்தியமா எங்க மாமியார் எனக்கு கேட்கல. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு பஸ்ல ஏறி உக்காந்துட்டு அழுகுறேன், ஓன்னு அழுகுறேன், என்ன பண்றது தெரியல. சரி சொல்றேன் பேச்சு, நம்ம வீட்டுக்கு போறோம், வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நீ நான் கொடுத்த காசு நீ வாங்கிக்கினா நீ என் வீட்டுக்கு வரணும்னா நம்ம நிலைமை என்ன? அப்பனும் நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டான். நம்ம வீட்டுக்கு வரணும்னா நம்மள வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொன்னா நம்ம நிலைமை என்ன? வயிற்றுல குழந்தையோட இருக்கிறோம், நம்ம எங்க போவோம், யார்கிட்ட போய் நிற்போம் அப்படின்ற இந்த கவலையில அழுது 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 முகம்லாம் வீங்கி போச்சு. பஸ்ல எல்லாருமே கேள்வி கேட்கறாங்க, என்னம்மா வயிறு வலிக்குதாம்மா, ஏம்மா அழுவுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. நான் எதுக்குமே பதில் சொல்லல, என்னோட சுயநினைவு என்கிட்ட இல்லை. அதுக்கப்புறம் எனக்கு முன்னாடி ஒரு அக்கா உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து, ஆனா நான் பஸ்ல ஏறினோடனே டிக்கெட் எடுத்துட்டேன், கரெக்டாக அந்த ஸ்டாப்பிங் சொல்லி டிக்கெட் எடுத்துட்டேன். டிக்கெட் எடுத்ததுக்கு அப்புறம் என்னோட யோசனைகள்லாம் போயிட்டே இருக்கு, நம்மள இந்த மாதிரி கேட்டாங்களே, நம்ம அப்பாவே நம்மள இந்த மாதிரி கேட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது, அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு எங்க ஊர் ஸ்டாப்பிங் வந்தது கூட எனக்கு தெரியாது. எல்லாம் பக்கத்துல இருக்கிறவங்க எழுப்பி அதுக்கப்புறமா இறக்கி விட்டாங்க. இதுக்கப்புறம் பெரிய சம்பவம் ஒண்ணு நடந்துச்சு. நான் அடுத்த வீடியோல சொல்றேன். இது 20 நிமிஷம் ஆயிடுச்சு.